தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் நூற்று முப்பத்தி நான்கு, இறை திருவசனம் மூன்று. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவர் சீயோனிலிருந்து உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே. நீ போதும் என் வாழ்விலே ஏசையா, நீ போதும் என் வாழ்விலே. பலவீன நேரம் என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் தருவேன் என்றேன். பலவீன நேரம் என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் பலன் தருவேன் என்றேன். நிழல் போல என் வாழ்வில் வருபவரே, விலகாமல் துணை நின்று காப்பவரே. நிழல் போல என் வாழ்வில் வருபவரே, விலகாமல் துணை நின்று காப்பவரே. நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. தாய் போல பாசம், தந்தை போல நேசம், ஒரு தோழன் போல புரிந்து கொண்ட என் இயேசுவே. உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே. நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே.
பேரன்பும் இரக்கமும் கொண்டு ஒவ்வொரு நாளும் எம்மை வழி நடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரை. உம்மை நினைத்து ஆனந்தம் அடைகிறோம் ஆண்டவரை. எம் பலவீன நேரங்களில் நீர் பலமாயிருந்தது நாள் முழுவதும் எம்மை வழி நடத்தினீர். கற்பாறையே உம்மை வாழ்த்துகின்றோம். கோட்டை அரணானவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீதிமானாயிருப்பவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம் வாழ்வில அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து வருபவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மகிமையின் ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம் பாவ கட்டுக்களை எல்லாம் நீக்கியவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம் உள்மன காயங்களை ஆற்றியவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது வல்லமையால் எம்மை நிறைத்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வரங்களை பொழிந்து காத்து வருபவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம் கலக்கத்தை எல்லாம் மாற்றியவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம் கண்ணீரையெல்லாம் துடைப்பவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம் பாவங்களையெல்லாம் மன்னித்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம்மை பரிசுத்தமாக்கிய ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தொட்டு சுகமாக்கியவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தோளில் வைத்து சுமப்பவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மடியில் வைத்து தாளாட்டியவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே இறைவா, இதோ இதோ நிபந்தனைகள், போராட்டங்கள் கடல் அலையென பொங்கி வந்த நேரத்திலும் தகப்பனே அனைத்தையும் நீர் தவிடுபடியாக மாற்றி எங்கள் வாழ்வில நீர் அதிசயங்களை செய்தீரே ராஜா. உம்மை நாங்கள் தோத்தரிக்கிறோம், புகழுகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இறைவா, எம்மை கைவிடாதவர, எம்மை காப்பவர, எம்மை ரட்சிப்பவர, எமக்கு விடுதலை அளிப்பவர, இதோ இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளிலும் கூட தகப்பனே, நாங்கள் நினைத்ததற்கும் வேண்டியதற்கு மேலான பல காரியங்களை எங்கள் வாழ்விலே செய்து நாங்கள் செய்த பயணங்கள், இன்னும் எங்கள் குடும்பத்தினரோடு இணைந்து நாங்கள் எங்களது உறவுகளை புதுப்பித்த விதம், இவை அனைத்திலும் அது கிருபை எங்களோடு இருந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ விதமான இடங்களில் பல்வேறு விதமான ஆபத்துக்களை நாங்கள் பார்த்து வருகிறோம். ஆனால் எங்களுக்கு உமது அருகில் இருந்து எம்மை நீர் பாதுகாத்திருக்கின்றீர், நன்றி செலுத்துகின்றோம். இந்த நேரத்தில் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வருகிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரை. விபத்து காரணமாக, உடல்நிலை காரணமாக பல்வேறு விதமான முறையில் நோயாளிகளாக இருக்கின்ற அனைவரையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். உமது பலமளிக்கும் குணமளிக்கும் வல்லமை ஒவ்வொருவரையும் புதுப்பிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரை. நீர் தொட்டால் போதும், அனைவரும் சுகமடைவார்கள். நீர் தொடுவதற்கு முன் ஒரு வார்த்தை கூறினால் போதும் ஆண்டவரை, எங்கள் உடல் உள்ளம் இவற்றிலிருந்து நாங்கள் விடுதலையும் பூரண சுகமும் பெற்றுக்கொள்வோம் என்று நாங்கள் நம்புகிறோம். எங்களது நம்பிக்கையை நீர் மிகுதியாக்க வல்லவர் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் தகப்பன. எங்களை முழுவதுமாய் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன.
எங்களை இந்த இரவு நேரம் முழுவதும் கரம் பற்றி வழி நடத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். யாரிடம் போவோம் ஆண்டவரே? நிலையான வாழ்வளிக்கும் வார்த்தையும் உயிரளிக்கும் வாழ்வும் உம்மிடமே உள்ளது என்று உம்மிடத்தில் நாங்கள் சரணாகதியாக ஓடோடி வந்துள்ளோம். உம் பிள்ளைகளாகி எங்களை கண்ணோக்கி பாரும், அகிலம் முழுவதையும் பாரும், சந்தியும். எங்கள் அனைவரையும் இந்த இரவு நேரம் முழுவதும் உமது திவ்ய பாதத்திலே அர்ப்பணிக்கின்றோம். எம்மை ஏற்று ஆசீர்வதித்து வழிநடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.